கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 131:1. கர்த்தாவே, என் இருதயம் இருமாப்புள்ளதல்ல, என் கண்கள் மேட்டிமையுள்ளவைகளும் அல்ல, பெரிய காரியங்களிலும் எனக்கு மிஞ்சின கருமங்களிலும் நான் தலையிடுகிறதும் இல்லை. அல்லேலூயா. இங்கே தாவீதினுடைய அனுபவத்தை குறித்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? என் இருதயம் இருமாப்புள்ளதல்ல. ஏனென்றால் எல்லாவற்றையும் பார்க்கலாம் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்கு சொல்றார் எரேமியா புஸ்தகத்தில். ஆகவே அப்படிப்பட்ட அந்த இருதயம் எப்படி இல்லையா, இருமாப்புள்ளது அல்ல. ரெண்டாவது, என் கண்கள் மேட்டிமை உள்ளகளும் அல்ல, மேட்டிமையான பார்வை மேட்டிமையானவர்களும் அல்ல என்றார். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். ஆக முதலாவது இருதயம் இருமாப்புள்ளதல்ல, என் கண்கள் மேட்டிமை உள்ளகளும் அல்ல. மூன்றாவது சொல்றாரு, பெரிய காரியங்களிலும் எனக்கு மிஞ்சின கருமங்களிலும் நான் தலையிடுகிறதும் இல்லை. தேவையில்லாத காரியத்துல நான் என்ன செய்யறதில்லை, தலையிடுறது இல்லைன்னு சொல்றாரு. ஆகவே இந்த செய்தியை கேட்கிற, இதை தியானிக்கிற, இந்த தின தியானத்தை கவனிக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தாவீதை போல சொல்ல முடியுமா? என் இருதயத்தில் இருமாப்புள்ள, என் இருதயம் இருமாப்புள்ளதல்ல என்று சொல்ல முடியுமா? என் கண்கள் மேட்டிமை உள்ளகளும் அல்ல என்று சொல்ல முடியுமா? பெரிய காரியங்களிலும் எனக்கு மிஞ்சின கருமகார் நான் தலையிடுகிறது இல்லை சொல்லி சொல்ல முடியுமா? ஒருவேளை 6 மாதத்தை நாம் கடந்துட்டோம், 7வது மாதத்துல வந்திருக்கிறோம். இந்த மாதத்துல நம்ம புதுப்பித்துக் கொள்வோம். ஒருவேளை இருதயம் இதுவரைக்கும் இருமாப்புள்ளதா இருந்தா அதை மாற்றிக்குவோம். கண்கள் மேற்றுமை உள்ளதா இருந்தா மாற்றிக்கொள்வோம். மிஞ்சின காரியங்களை நாம் தலையிட்டு இருந்தா இனிமே தலையிடாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்போம். செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. அந்த வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் வாழ உதவிச்சு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.